Katkolam army camp land in north disbanded என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கட்கோளம் பகுதியில் இருக்கின்ற இராணுவ முகாமிற்கு சொந்தமாக கையகப்படுத்தப்பட்டிருக்கின்ற காணிகளை பொதுமக்களிடமே மீண்டும் வழங்குவதற்கு இராணுவம் தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தி இன்று பிரதான முக்கியமான செய்தியாக இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையில் வந்திருக்கிறது. குறிப்பாக 4வது சிங்க ரெஜிமெண்டினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்ற அந்த இராணுவ முகாமின் வசம் இருக்கின்ற பொதுமக்களின் காணிகளை அவர்கள் இப்போது விடுவிப்பதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக இராணுவம் தெரிவித்த கருத்து இன்று தினம் முக்கியமாக இடம்பெற்றிருப்பதை காணலாம். எனவே இராணுவ ஊடக பேச்சாளர் மேஜர் ஜெனரல் ரசிக் குமார் இது தொடர்பான தகவலை வெளிப்படுத்தியிருக்கிறார். எனவே அங்கு இந்த உள்ளக அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கான காணிப்பரப்பாக இந்த காணிகள் கையகப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்தன. எனவே இப்போது இந்த நடவடிக்கைகள் நிறைவடைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பருத்துறை பகுதியில் இருக்கின்ற சில காணிகளையும் அதே போல கட்கோளம் பகுதியில் இருக்கின்ற இந்த இராணுவ முகாமுக்கு சொந்தமான காணிகளையும் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். எனவே அந்த நடவடிக்கை இப்போது மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல ஏனைய பகுதிகளையும் நாங்கள் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் கடந்த 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட மட்டக்களப்பில் பல காணிகளை விடுவித்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல யாழ்ப்பாணத்திலும் பல காணிகளை விடுவித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இப்போது மேலும் சில காணிகளை விடுவிப்பதற்கு இராணுவ நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அதன் ஒரு கட்டமாக கட்கோளம் இராணுவ முகாமுக்கு அருகில் இருக்கின்ற பொதுமக்களின் காணிகளை அதுக்கு சொந்தமான காணி உரிமையாளர்கள் வழங்குவதற்கு இராணுவம் நடவடிக்கை எடுத்திருப்பதாக இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி இடம்பெடுத்திருப்பதை காணலாம். இதே போல நாமல் ராஜபக்ஷ பாராளுமன்ற உறுப்பினர், அவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்த கருத்தும் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருக்கிறது. வடக்கிலிருந்து இராணுவ முகாம்களை அகற்றாதீர், நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்துகிறார் என்பது இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். வடமாகாணத்தில் அண்மையில் இராணுவ முகாம்கள் வாபஸ் பெறப்பட்டமை குறித்து தீவிர கவலை வெளியிட்டுள்ள sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ எதிர்வரும் மாதங்களில் மேலும் பல முகாம்களை அகற்ற திட்டமிடப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். தனது எக்ஸ் தளத்தில் இதனை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ராஜபக்ஷ குடிமக்களுக்கு நிலத்தை மீள விடுவிப்பது இயல்பாகவே பிரச்சனை இல்லை என்றாலும் தேசிய பாதுகாப்பில் சமரசம் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு படைகளோடு கலந்தாலோசித்து அத்தகைய முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றார். 30 வருடகால பயங்கரவாதத்திற்கு எதிராக இலங்கை போராடியது. இன்று அனைத்து சமூகங்களும் ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து சுதந்திரத்தை அனுபவிக்கின்றன. வடக்கு அல்லது தெற்காக இருந்தாலும் புவியியல் இருப்பிடத்தை பொருட்படுத்தாமல் தேசிய பாதுகாப்பை பேணுவது மிகவும் முக்கியமானது என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். காணிகளை வழங்குவதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் பாதுகாப்பு தொடர்பான விடயத்தில் அதிக கரிசனை கொண்டு இது தொடர்பான தீர்மானம் எடுக்க வேண்டும். அதே போல இராணுவ முகாம்களை அகற்றுவது தொடர்பான விடயத்தில் தீவிர ஆலோசனை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியிருப்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகை அது தொடர்பான செய்திக்கு தலைப்பிடுகிறது.